வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திமுக ஆட்சியின் சொத்து வரி உயர்வை கண்டித்து திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக சார்பாக மனித சங்கிலி போராட்டம். 40 மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான ஸ்டாலினின் திமுக அரசை கண்டித்தும், மக்கள் நலன் கருதாமல் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும், குடிநீர் வரி, கழிவுநீர் வரி, மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்ட அவலங்களை கண்டித்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளுக்கு உட்பட்ட வட்டங்களிலும் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடத்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி வேண்டுகோள் மற்றும் ஆணைக்கு இணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி அறிவுறுத்தலின்படி திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக் சி எஸ் பரமசிவம் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக சார்பாக இன்று 8.10.2024 காலை திருவொற்றியூர் நெடுஞ்சாலை சன்னதி தெரு சந்திப்பான தேரடியில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் தமிழக அரசை கண்டித்து சொத்து வரி உயர்வு, விலைவாசி உயர்வை திரும்பப் பெற கோரியும் கண்டனம் முழக்கமிட்டார்கள். இந்நிகழ்ச்சியில் ஜி ரவிக்குமார், கோபால், டோக்கியோ மணி, மாரி, சுந்தர், சூரிய பாபு, மனோகர், வட்டச் செயலாளர்கள் ஆனந்தகுமார், ரீகன்ராஜ், சுரேஷ், சிற்றரசு, பிரகாஷ், ராஜு, ஸ்டீபன்ராஜ், சவுந்தரராஜன், அரசு, முரளி, சாகுல் அமிது, மதன், ஓ ரவி, எம் எஸ் கார்த்தி, மைதிலி உள்ளிட்டவர்களுடன் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.